மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் இனிய 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் எல்லா நலமும் பெற வேண்டும் என்று என் தாய் பிரத்யங்கர விஷ்ணுமாயனை தியானிக்கிறேன். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு, இந்த ஆண்டை பற்றி நாம் தெரிந்து கொண்டால் மட்டுமே 12 ராசிக்கான பலாபலங்களை எல்லாம் சோழி பிரசன்னத்தின் மூலம் சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த 2025ஆம் ஆண்டு எண்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா 9ஆம் எண், 9க்குரியவன் செவ்வாய், செவ்வாய்க்குரிய ஆண்டாகத்தான் சோழி பிரசன்னம் கருதுகின்றது. மற்ற சொல்வதை போல ஜாக்பாட் அடிக்கும் ஓஹோ என்று பணமடை நினைவீர்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாவிட்டாலும் கூட உள்ளதை உள்ளபடி சொல்வதற்குத்தான் சோழி பிரசனம். அந்த வகையில பார்க்கும் பொழுது 2025ஆம் ஆங்கில புத்தாண்டு பூராட நட்சத்திரத்துல பிறக்குது. பூராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் இருப்பதனால 2 கிரகங்கள் வலுவான ஒரு அமைப்புல பிறக்குது. முதல் ஒரு 4 மாத காலம் பார்த்தீங்கன்னா 2025 முதல்ல ஒரு 4-5 காலம் பார்த்தீங்கன்னா 2 கிரகங்கள் பலம் வாய்ந்த கிரகங்கள். அந்த கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று செவ்வாய், இன்னொரு குரு, இரண்டுமே வக்ரகதியில் இருக்கார்கள். ரிஷபத்தை பொறுத்தவரை தனக்குள்ளேயே வக்ரகதியில இருக்காரு. அதே நேரத்தில் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடைய செவ்வாயும் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த ஆண்டினுடைய சிறப்பே என்னன்னா நவ கிரகங்கள்ல பலம் வாய்ந்த 3 கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். ஒன்று குரு பயிற்சி, அடுத்ததா பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியது ராகு கேது பயிற்சி. பலம் வாய்ந்த 3 கிரகங்களின் பயிற்சியோடு செவ்வாயும் வக்ரகதியில் இருப்பதனால அதை வைத்து இந்த 2025ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்குது என்பதை பார்ப்போம். Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்பொழுது 2020 ஆண்டு மேஷம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். இந்த மூன்று, இந்த ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரமுடைய பலாபலங்களை எல்லாம் பார்க்கும்போது, அதாவது கடந்த ஆண்டினுடைய சிரமங்கள் எல்லாம் சற்று குறைவதற்கான சந்தர்ப்பம் தான். கடந்த ஆண்டு நிறைய ஏமாற்றங்களை எல்லாம் சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில 2025ஆம் ஆண்டு ஏமாற்றம் இல்லாத ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். நான் சொன்னேன் அல்லவா, ரெண்டு கிரகங்களை வைத்து தான் சொல்ல போகிறேன். ஒன்று செவ்வாய், அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி. இந்த இரண்டுமே முதல் ஒரு 4 மாதத்துக்கு வக்ரகதியில் இருக்காங்க. கொஞ்சம் கவனமா நிதானமா இருந்தாலே போதுங்க, இந்த ஆண்டை அற்புதமான ஒரு ஆண்டாக நீங்கள் வசப்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 தொழிலை பொறுத்த ஒரு மனிதனுக்கு அழகே தொழில் தானே, தொழில் சார்ந்த ஒரு வாழ்வு தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஐடி மற்றும் டெக்ஸ்டைல் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாகத்தான் இந்த 2025ஆம் ஆண்டு மேஷராசிக்கு அமைகிறது. குடும்பத்துல மகிழ்ச்சி, தொழில் வியாபாரத்துல நல்ல லாபத்தை தருகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். நான் சனி பயிற்சியை பற்றியோ குரு பயிற்சியை பற்றியோ ராகுகேது பயிற்சியை பற்றியோ நான் இப்பொழுது சொல்ல வேண்டாம். காரணம், அதை நான் தனியான முறையில் சொல்லியிருக்கிறேன். 2025 ஆண்டை பொறுத்த வரைக்கும் நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் நிறைந்த ஒரு ஆண்டாகத்தான் மேஷராசிக்கு அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் சகோதரனுக்குள்ள ஒரு நல்ல இணக்கம், உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த மனக்கசப்பு படிப்படியாக குறைந்து நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு மேஷராசிக்கு அமைகின்றது. குறிப்பா சொல்ல போனா கலத்தரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அமர்ந்து நன்மை தரக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டுதான். என்னை பொறுத்த வரைக்கும் சில கிரகங்கள் வக்ரகதியானாலும் கூட நன்மைகளை தருவதில் தயங்குவதில்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு வக்ரமாக இருந்தாலும் கூட, செவ்வாய் வக்ரமாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் மேஷராசிக்கு அமைகின்றது. மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சற்று கவனமாக இருக்கணும். காரணம், உடல்நிலையில கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. காரணம், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு தெரியாத சில பாதிப்புகளை உடல் ரீதியாக தரக்கூடியவன். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த ஆண்டு முழுவதுமே உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. சுவரை வைத்துதானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில சற்று கவனமா, நிதானமா, பொறுமையா நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியம், நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை இந்த வார்த்தை, கவனமாக, நிதானமாக, பொறுமையாக. காரணம் என்னன்னா, இரண்டு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிலையிலிருந்து சற்று பின்னோக்கி நகர்வதனால கவனமா இருக்கணும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் சற்று போராட்டமான சூழ்நிலை இருந்தாலும் இறுதி வெற்றி என்னவோ மேஷராசிக்கு தான். பண தேவைகள் பூர்த்தியாகணும். அவசர முடிவுகளை சில இழப்புகளை சந்தித்தாலும் கூட அதை ஈடுகட்டுவதற்கான சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இந்த ஆண்டில் அமைத்து தருவார். குரு பலமாக இருப்பதனால பணவரவு அதிகமாகும், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை பிறரிடம் கையேந்தி நிலை மாறி பொருளாதாரத்தில் ஒரு உன்னதமான நிலை அடைவதற்கான ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் முதல் 5 மாதங்களை நல்ல முறையில் நாம் கடந்து விட்டோமானால் வருகின்ற மாதங்களை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். 2024 பொறுத்த வரைக்கும் கடுமையான போராட்டங்களை சந்தித்தீர்கள், கடுமையான ஏமாற்றங்களை சந்தித்தீர்கள். என்ன செய்வது என்று ஒரு சரியான முடிவெடுக்காத ஒரு காலகட்டம். ஆனால் 2025 ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக தான் அமையும். சொல்வதை நிதானமாக பொறுமையாக கேட்டு வருவீர்களானால் இந்த 2025 ஆண்டு கடந்த காலத்தினுடைய கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் நன்மை தரக்கூடிய ஆண்டாகத்தான் அமையும் என்பதைத்தான் சோழி பிரசன்னம் தெரிவிக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனோம்னா பழைய நண்பர்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு, இழந்ததை பெறுவதற்கான ஒரு அருமையான ஒரு காலகட்டம். மதில் மேல் பூனையாக நகர்ந்த தொழிலாகட்டும் வாழ்வுகாட்டும் ஒரு நல்ல தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும். செவ்வாய் வக்ரகதியில இருப்பதனால புரிந்து கொள்வதில் சற்று குழப்பமான சூழ்நிலை இருப்பதனால அரசு துறையிலையும் சரி பொதுத்துறையிலையும் சரி பிறரிடம் கைகட்டி வேலை செய்கின்ற ஒரு நிலை மாறி தனக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு தொழில் அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். என்னை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதம். மனித வாழ்வுள்ள குடும்பம் தாங்க. அந்த குடும்பம் மட்டும் நன்றாக அமைந்துவிட்டால் நாம் வாங்குகின்ற பட்டமாகட்டும் பதவியாகட்டும் பொன்னாகட்டும் பொருளாகட்டும் அத்தனையும் கொண்டாடக்கூடிய ஒரு இடம் தளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குடும்பம். அந்த வகையில பார்க்கும் பொழுது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க, நிதானமா பேசுங்க, நல்லது கெட்டதை உணர்ந்து பேசுங்கள். தன்னை உணர்ந்தவன் மட்டுமே இந்த தரணியை ஆள முடியும். அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம். கடந்த காலத்துல எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்தீர்கள், எத்தனையோ கனவுகள் நனவாமலே போய்விட்டன. ஆனால் 2025 பொறுத்த வரைக்கும் உங்கள் கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும். அந்த வகையில பார்க்கும் பொழுது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் சகல பாக்கியங்களையும் அடையக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாகத்தான் அமைகின்றது. எல்லோருக்கும் எல்லாமும் அமைந்து விடுமானா இல்லைங்க. நல்ல தசாபுக்தி, நல்ல இறையருள், குருவருள் நிறையுமானால் இந்த ஆண்டை நீங்கள் கைப்பற்றுவதில் எளிது. குறிப்பா சொல்ல போனா மேஷராசியில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்கள் என்பது உறவு சார்ந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அறிமுகம் இல்லாத பெண்ணாக இருந்தாலும் சரி, அறிமுகமான பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருந்து விடுவீர்களானால் எந்த விதமான மன ரீதியான இழப்புகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். சில சங்கடங்களை எல்லாம் நாம விலகி போனாலும் நம்மளை விடாதுங்க. அந்த வகையில பார்க்கும்பொழுது கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு தான். அதே நேரத்திலேயே நவ கிரகங்களுடைய பாதிப்புல குறிப்பா சனி பகவானுடைய அருளை பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு. இது கவலையே படாதீங்க. சனி பகவானுடைய எந்த பாதிப்புகள் இருந்தாலும் கூட நான் சொல்லுகிற ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான், ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு வந்தீங்கன்னா போதும். குறிப்பா இந்த ஆண்டு செவ்வாய், அதாவது ஒரு மனிதன் எதை இழந்தாலும் சரி, இழந்ததை திரும்ப பெறுவதற்கு அவன் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை வேணும். அந்த காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். செவ்வாயினுடைய அருளை முழுமையாக பெற வேண்டுமானால் இந்த வருடம் முழுவதுமே செவ்வாயுடைய ஆதிக்கம் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது அதை நான் சொன்னேன் அல்லவா, பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாரத்துல இருப்பதனால, களத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய அருளும் இருப்பதனால இல்லறத்துல ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு அதாவது விட்டு போனதை அத்தனையுமே பிடித்து விடுவதற்கான, அதை அடைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கால பைரவர், பைரவருடைய வழிபாடு. பைரவரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அந்த ஆண்டு முழுவதுமே பைரவருடைய வழிபாடு இந்த ஆண்டு முழுவதுமே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பைரவர் வழிபாடு செய்யலாம். அதுவும் முடியல, இந்த ஆண்டு முழுவதும் செவ்வாய்க்கிழமை வருகின்ற செவ்வாய்க்கிழமையில பைரவர் வழிபாடு செய்ய முடியலன்னா தை மாதத்தில் வரக்கூடிய அந்த செவ்வாயிலாவது காலபைரவருடைய வழிபாடு செய்யலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா வீரபத்ரர், இந்த ஆண்டு முழுவதுமே வீரபத்ரருடைய துணை இருந்தால் பகைவரை வெல்லலாம், இழந்ததை திரும்ப மீட்டுக் கொள்ளலாம். எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதற்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ தடைகளெல்லாம் தகர்த்து நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் மேஷராசிக்கு இந்த ஆண்டு அமையும். முடிந்தவரை கால பைரவரையும் அகோர வீரபத்திரரையும் வழிபாடு செய்யலாம். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்துல பாதாளத்துல கால சக்கர பைரவர் இருக்கின்றார். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முடியாட்டாலும் கூட இந்த தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில காலசக்கர பைரவரை வழிபாடு மேஷராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும், முதல்ல ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை வேணும். அந்த தன்னம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு அலை மாதிரி தான். சில சமயத்துல பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை இழந்து விடக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். அந்த நிலையை மாற்றுகின்ற ஒரு சக்தி தெய்வ பலம்னு சொல்லுவாங்க, தெய்வ பலம்னு சொல்லுவாங்க, மனோபலம் என்று சொல்லுவாங்க. இந்த மூன்று பலத்தையும் ஒன்றே தரக்கூடியவர் கால பைரவர், காலச்சக்கர பைரவர். அவருடைய வழிபாடு இந்த ஆண்டு முழுவதுமே மேஷராசிக்கு செய்து வருவது சிறப்பு. குறிப்பா நான் சொன்னேன் அல்லவா, முதல் ஒரு 4 மாதம், இந்த 4 மாதமும் பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாய் வக்ரகதியில் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் அந்த நிவர்த்தி ஒரு 4-5 மாதம் சரியானதுக்கு அப்புறமா இழந்ததை திரும்ப பெறுவதோடு சொன்ன வார்த்தையை காக்கின்ற ஒரு சக்தியும் கிடைக்கும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமா நிதானமாக இந்த ஆண்டை கையாற்றுவதனால் கடந்த கால கசப்புகளையும் இழப்புகளையும் ஈடு செய்கின்ற ஒரு அற்புத ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.